திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தபால் நிலையத்தில் ஆதார் எடுக்க நீண்ட நேரம் காத்திருந்ததால் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், ஆதாரை எடுப்பதற்காக மக்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதன் அவசியம் என்ன? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள், அதிகாரிகள் என்ன சொல்றாங்க?
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியில் தபால் நிலையம் செயல்பட்டு வருகிறது. தபால் நிலையத்தில் மத்திய அரசு தகவலின் பெயரில் ஆதார் இணைப்பு செயல்பட்டு வருகிறது. ஒரு நாளைக்கு இருபது பேருக்கு மட்டுமே ஆதார் இணைப்பு செயல்படும் என்று தபால் நிலையத்தில் ஊழியர்கள் கூறுகின்றனர். இருந்த போதிலும் அதிகாலையிலிருந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் நாள்தோறும் அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். இருந்த போதிலும் தபால் நிலையத்தில் ஒரு சில வேலை இருப்பதாலும் குறைந்த நேரத்திலேயே வந்து இருபது பேருக்கு மட்டுமே எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து மற்ற நபர்களை அறுபதுக்கும் மேற்பட்ட அந்த நபர்களை வெளியே போக செல்லுங்கள் என்று தபால் ஊழியர்கள் கூறியதால் பொதுமக்கள் ஆத்திரமடைந்து முற்றுகையிட்டனர். முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தற்பொழுது ரேஷன் கார்டு மற்றும் பல்வேறு ஆதார் இணைப்புகள் செய்வதற்காக கைரேகை மற்றும் ஆதார் அட்டைகள் இணைப்பதற்காகவும் எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் வந்து ஒரு சில மையங்கள் மட்டுமே செயல்படுகிறது. இதனால் நாட்றம்பள்ளியில் செயல்படும் தாலுகா அலுவலகத்தில் ஆதார் மையம் இல்லாததாலும் தொடர்ந்து ஆறு மாத காலமாக மூடப்பட்ட நிலையில் இருப்பதால் இத்தபால் நிலையத்தில் எடுக்கப்பட்டு வருகிறது. இதே போல ஜோலார்பேட்டையில் நகராட்சி மையங்களிலும் கூட்டம் அதிகமாக இருப்பதால் இதுபோன்று நாள்தோறும் ஆதார் எடுப்பதற்கு பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். எந்த இடத்தில் எடுக்கிறார்கள் என்பது கூட முழுமையாக தெரியவில்லை. ஆதார் மையத்தில் அந்த சர்வர் என்று என்று கூறுவார்கள், அது முறையாக செயல்படாததாலும் பல்வேறு நபர்கள் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.